சமீப காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இருந்து ரசாது கலீஃபான்னு ஒருத்தன் என்ன செஞ்சான்னு கேட்டால், நானும் இறைவனுடைய தூதர் தான், இறைவனுடைய வேதத்தை நிரூபிக்க வந்த ஒரு தூதர் அப்படின்னு சொல்லி சில வாதங்களை வச்சான். இவன் எதை வச்சு செஞ்சான்னு கேட்டால், குர்ஆனில் வந்து இறை வேதம் என்று நிரூபிப்பதற்குரிய சில விஷயங்கள் எல்லாம் மறைச்சி வச்சிருந்தான். பதினாலு நூற்றாண்டுகளாக அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியலை. என்னையை தேர்ந்தெடுத்து அந்த குர்ஆனில் மறைக்கப்பட்டிருந்த அந்த ரகசியத்தை வந்து நான் கண்டுபிடிச்சி நான் வெளியிட்டிருக்கிறேன். அதனால் இது குர்ஆன் இறைவேதம் தான் என்பதை நிரூபிக்கிறது, என் மூலமாக இறைவன் நிரூபிக்கிறான், அதனால நான் ஒரு இறை தூதர் அப்படின்னு சொன்னான். அவன் எதை வச்சு அப்படி சொல்கிறான்னு கேட்டால், குர்ஆனில் நான் எழுபத்தி நாலாவது சூறாவில் முப்பதாவது வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தில் ஒரு செய்தி இருக்குது. என்ன வசனம்னு கேட்டால், தவறு செய்கிறவர்களை நான் நரகத்தில் நுழைய செய்வேன், ச உசுலீஹி சக்கர். இது எழுபத்தி நாலில் இருபத்தி ஆறாவது வசனம். அவனை நரகத்தில் நுழைய செய்வேன். ஒமா அதராக்க மா சக்கர், சக்கர் என்றால் நரகம் என்றால் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு, லா துபுக்கி ஒலா ததர், அந்த நரகம் எதையும் மிச்சம் வைக்காது, மொத்தமாக எரித்து சாம்பலாக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு, லவ்வா ஹத்துனில் பஷர், தோளையே கரித்து விடக்கூடியது அப்படின்னு சொல்லிவிட்டு, அலைஹா அதன் மீது திஸ் அதாஷர பத்தொம்போது பேர் இருக்கிறார்கள். அந்த நரகத்துக்கு காவலர்களாக பத்தொம்போது பேர் இருக்கிறார்கள். ஒமா ஜஅல்னா அஸ்ஹாபன் நாரி இல்லா மலாய்க்கத்தன், நரகத்தின் காவலர்களாக மலக்குகளைத்தான் நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம். ஒமா ஜஅல்னா இத்தத்தகும், அவருடைய இந்த எண்ணிக்கையை பத்தொம்போது என்ற எண்ணிக்கையை இல்லா ஃபித்னத்தன் இல்லதீன கஃபரு, காபிர்களுக்கு ஒரு சோதனையாக நம்ம ஆக்கியிருக்கிறோம் அப்படின்று இந்த வசனத்தில் சொல்லப்படுது. இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு என்ன செஞ்சான்னு கேட்டால், அதன் மீது பத்தொம்போது பேர் இருக்கிறார்கள்னு வருதுல, அலைஹா திஸ் அதஷர் முப்பதாவது வசனம், அதன் மீது என்பது அது குரானை குறிக்குதுங்க. ஆதிலேருந்து பார்க்க நான் நரகத்தான் பேசிட்டு வருது. நரகம்டா என்ன தெரியுமா, அது தோலை கரிச்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பத்தொம்போதுங்கிறதுக்கு முன்னாடி நரகத்தை பற்றி தான் பேசிக்கிட்டே வருது. இந்த பத்தொம்போதுக்கு பின்னாடி நரகத்தை பற்றி தான் பேசுது. நரகத்தின் காவலர்களாக மலக்குகளைத்தான் நியமித்திருக்கிறோம்னு சொல்லி வருதுல, இது நரகத்தை தான் பேசுது. பத்தொம்போது என்பது மலக்குகளை தான் பேசுது என்பதை எழுபத்தி நாலில் இருபத்தி ஆறில் இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் படிச்சிங்கன்னு சொன்னால் தெளிவாக விளங்கிடும்.
ஆனால் இவன் என்ன செய்யறான்னு கேட்டால், அதன் மீது என்பது குர்ஆனை குறிக்கிறது, குர்ஆன் மீது பத்தொம்போது இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் செய்கிறான். குர்ஆன் மீது பத்தொம்போதுக்குன்னா என்னப்பான்னு கேட்டால், குர்ஆனில் உள்ள எல்லாமே பத்தொம்போது எண் என்ற கணித கட்டமைப்பில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனில் எதை எடுத்தாலும் அதில் பத்தொம்போதுங்கிற ஒரு சீல் இருக்கும். பத்தொம்போது என்ற முத்திரை அடிப்படையில் தான் குர்ஆன் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து எவனும் இதை நான் பதினாலு நூற்றாண்டை கண்டுபிடிக்கலை, நான் தான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறேன், எனக்கு இறைவன் மூலமாக இது சொல்லித்தரப்பட்டிருக்கிறது, அதனால் நான் ஒரு நபி அப்படின்னு சொல்லி இந்த அலைஹா திசா தஷர் அதன் மீது பத்தொம்போதுன்னு இருக்குல்ல, அந்த பத்தொம்போது என்பது பத்தொம்போது வானவர் கிடையாது, பத்தொம்போதுங்கிற எண் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதன் மீதுன்னா குர்ஆன் மீது அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன செஞ்சான்னு கேட்டால், சில சில வசனங்களை எடுத்து பாருங்கள், இதை பார்த்து பத்தொம்போதாக இருக்கும், இதை பாருங்கள் பத்தொம்போது, அதை பாருங்கள் பத் அது என்னென்ன சொன்னான்னு ரெண்டாவது சொல்கிறேன். அப்போ இந்த வசனத்துக்கு என்ன செஞ்சான்னு கேட்டால், குர்ஆனை வந்து பத்தொம்போது என்ற கணித கட்டமைப்பில் இருக்குதுன்னு சொன்னான். இதை வந்து அந்த மொழி தெரியாதவன் என்ன செஞ்சான், என்ன கேட்கும்போது நல்லா தானே இருக்குது, சில உதாரணத்தையும் காட்டுறானா கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அவன் பின்னாடி கொஞ்சம் போனாங்க. ஆனால் அதன் மீதுன்னு வசனம் இருக்குல்ல, அதன் மீதுங்கிறதுல அரபியில் வந்து அலைஹான் இருக்குது. நம்ம தமிழாக இருக்கட்டும் ஆங்கிலமாக இருக்கட்டும், அதன் மீது என்றதில் வந்து மனித மனிதனுக்கு தான் ஆண்பால் பெண்பால் வச்சுருப்பாங்க. மனிதன் அல்லாததுக்கு வந்து அதுன்ற ஒரு பொதுப்பால் தான். ஆடு வந்தது, மாடு வந்தது, மூக்கு உடைந்தது, அப்போ கண் காயமானதுன்னு சொல்லி எதை எடுத்தாலும் அதுங்கிற வார்த்தையை தான் போடுவோம். ஆம்பளையை பற்றி பேசினா வந்தான்னு சொல்லுவோம், பொம்பளையை பற்றி பேசினா வந்தாள்னு சொல்லுவோம். இது அல்லாத எல்லாத்தையும் நம்ம எப்படி பேசுவோம்னு அதுன்னு பேசுவோம். ஆனால் அரபியில் வந்து எல்லாத்துக்கும் ஆண்பால் பெண்பால் இருக்குது. எல்லாத்துக்கும் என்ன இருக்குது? உதாரணமாக மூக்கு மூக்கு அதாவது மூக்குங்கிறது வந்து பெண்பால். மூக்கு உடைந்தாள், உடைந்தாள் என்று தான் அரபியில் பேசணும் பெண்பாலா. கை உடைந்தால், கை என்பது பெண்பால், கால் என்பது பெண்பால், மூக்கு என்பது பெண்பால், காது என்பது பெண்பால், கண் என்பது பெண்பால், வாய் என்பது ஆண்பால், நாக்கு என்பது ஆண்பால். இப்படி என்ன செஞ்சுருக்காங்க, அந்த சொ அதை பிரித்து வச்சுருக்கிறாங்க. அப்போ நம்ம மூக்கு உடைந்ததுன்னு நம்ம சொல்லுவோம். அரபியில் வந்து மூக்கு உடைந்தாள் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் பல்லு உடைந்தான், பல்லு வந்து ஆம்பளை பல்லு உடைந்தான் என்று ஆம்பளையாக சொல்லுவாங்க. இப்படி எல்லாத்துக்குமே எல்லா பொருள்களுக்குமே ஆண்பால் பெண்பால் என்ற வேறுபாடு அரபு மொழியில் ஆண்பால் பெண்பால் வேறுபாடு மனிதன் அல்லாததுக்கும் வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி வரும் பொழுது அரபுல வந்து நரகத்தை பற்றி பேசினாங்கன்னா பெண்பாலாக போடுவாங்க, குரானை பற்றி பேசினா ஆண்பாலாக போடுவாங்க. அப்போ அலை ஹாங்கிறது பெண்பால், அலை ஹி என்றால் ஆண்பால். இப்போ நம்ம ஒரு ரலி அல்லாஹும் அன்ஹுங்கிறோம்ல ஆம்பளைக்கு, பொம்பளைக்கு ரலி அல்லாஹும் அன்ஹான்னு சொல்கிறோம்ல, அந்த ஹூ போட்டோம்னா ஆண்பால், ஹா போட்டோம்னா பெண்பால்னு நம்ம வழங்கி வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி இதில் என்ன வருதுன்னா அலைஹா அதன் மீதுங்கிற இடத்துல ஹா என்பது பெண்பால், நரகம்தான் பெண்பால் அரபில், குரான் வந்து ஆண்பால். இது குரானை குறிக்குமாக இருந்தால் அலைஹி என்று வந்திருக்கணும். அலைஹி திசா தசரன்னு வராமல் அலைஹா திசா தசரன்னு வந்ததுனாலேயே இவன் ஒரு கிறுக்கங்கிறது விளங்கி போச்சு. இது குரானை பற்றியே பேசலை. இருந்தாலும் தமிழில் அந்த வித்தியாசம் தெரியாதுல்ல, அதன் மீது தானே இருக்கும். இந்த ஒரு மயக்கத்தை வைத்து என்ன செய்யறான்னா வெகுஜன மக்களை ஏமாத்திட்டான். எப்படி ஏமாத்துறான்னு கேட்டால், ஆரம்பிக்கும் எப்படி ஆரம்பிப்பான்னு கேட்டால், குரானில் பாருங்கள் நூற்றி பதினாலு சூறா இருக்குது. நூற்றி பதினாலு சூறா என்பதை வகுத்து பாருங்கள், பத்தொம்போதால் வகுப்படும். நூற்றி பதினாலு சூறாவை வந்து வகுத்து என்ன பத்தொம்போதால் மீதி இல்லாமல் வகுப்படும் அப்படிங்கிறான். ஏன்னா நூற்றி பதினாலுங்கிறது பத்தொம்போதில் மட்டும்தான் வகுப்படுமா, ரெண்டில் வகுப்படாதா? எத்தனை நம்பரில் நூற்றி பதினாலை வந்து எத்தனை நம்பர்கள் வந்து மீதம் இல்லாமல் வகு வகுக்கும். இவன் என்ன செய்கிறான், நூற்றி பதினாலு என்பது வந்து பத்தொம்போதால் வகுப்படும், மிச்சம் வராது அப்படிங்கிறான். அதே மாதிரி வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிறது நூற்றி பதிமூணு சூறாவுடைய ஆரம்பத்தில் இருக்கிறது, ஒன்பதாவது சூறாவில் இல்லை. இருந்தாலும் இருபத்தி ஏழாவது சூறாவில் சூறாவுக்கு உள்ளக்க சுலைமான் நபி எடுத்த கடிதத்தை பேசும் பொழுது இன்னுகு மின் சுலைமான ஒ இன்னுகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு வரும். அப்போ இன்னொரு பிஸ்மில்லாவில் சேர்ந்து போச்சா நூற்றி பதினாலு ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கணக்கை பத்தொம்போதில் வரணும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமை நூற்றி பதினாலு ஆக்கியிருக்கிறான். அதே மாதிரி ப நூற்றி பதினாலு அத்தியாயம் ஆக்கியிருக்கிறான். இது எல்லாமே என்ன செய்கிறது, பத்தொம்போதில் அடங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான் இவன் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறான், இதை நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி. அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டால், இவன் எப்படி கொண்டு வர்றான்னு கேட்டால், குரானில் வந்து அந்த அலிஃபுலா மீம், அலிஃபுலா மீம் ரா, அலிஃபுலா மீம் சாது, காஃப்ஹா யா ஐன் சாது, அப்புறம் சாது காஃபு, இது மாதிரியான வந்து எழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கிற சூறா சூறாக்கள் இருக்கிறது. இதை நம்ம என்ன செஞ்சிட்ருப்போம், இந்த சூறா வந்து நமக்கு அர்த்தம் செய்ய முடியாது, இது வந்து இது வந்து சொற்கள் இல்லை, எழுத்துக்கள் தான் இது. அலிஃபு லாமீம்னா அலிஃபு லாமு மீமுங்கிறது மூன்று எழுத்துக்கள். அது அலமேண்டு ஒரு கோர்த்து ஒரு வாக்கியமாக சொன்னால் தான் அர்த்தம் வரும். அலிஃப் லாம் மீம்னா அலிஃபு ஏபிசின்னு என்ன அர்த்தம்? ஏபிசின்னா ஏபிசி அவ்வளோதான். அதே மாதிரி ஏபிசி மாதிரி அலிஃப் லாம் மீம்ங்கிறது. அதனால வந்து அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்துச்சு, அதுக்காக வேண்டி எல்லாம் அந்த ஸ்டைலில் பண்ணிட்டான்னு ஒரு பதிலை சொல்லிட்டு போயிடுறோம். இவன் என்ன செய்கிறான் தெரியுமா? இந்த அலிஃப் லாம் மீமுக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? காஃப் உண்டு ஏன் போடப்பட்டிருக்கு தெரியுமா? இது வந்து யாருமே கண்டுபிடிக்கவில்லை, நான் தான் அதை கண்டுபிடிச்சிருக்கிறேன் அப்படின்னு என்ன செய்கிறான்னு கேட்டால், இது இது வந்து மக்களுக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்கும்ல. அலிஃப்லாமீம் அலிஃப்லாமீம் அர்த்தம் தெரியாதுங்கிறாங்க, அது என்னத்துக்காண்டி எல்லாம் போடணும் அப்படின்னு சொன்னால் இவன் என்ன சொல்ல வந்தான்னு கேட்டால், இந்த மாதிரி உள்ள சூறாக்களை எல்லாம் இன்சியல் சூறான்னு வச்சுருக்கிறான். இன்சியல் கொடுத்துருக்கான், ஏபிசிடி இன்சியல் கொடுக்குற மாதிரி இவன் அதுக்கு என்ன பேர் வச்சுருக்கிறான்டா, இன்சியல் அத்தியாயங்கள் வசனங்கள்னு சொல்கிறான். இந்த இன்சியல் சூறாக்கள்னு சொல்லக்கூடியதில் அதில் என்ன வரும்னு கேட்டால், அலிஃபுலாமீம் என்று சொன்னால் பக்கரா இருக்குல்ல, அலிஃப்லாம் மீம்னு அந்த ஆரம்பிக்குதுல, அந்த சூறாவில் உள்ள அலிஃபை பூரா எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பத்தொம்போதில் வகுப்படும். லாம பூரா எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பத்தொம்போதில் வகுப்படும். மீமை பூரா எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொம்போதில் வகுப்படும். அப்போ பத்தொம்போதில் தான் முத்திரை. அந்த அலிஃப்லாமிக்கு ஒன்று அர்த்தம் எதுக்குன்னு கேட்டால், எவ்வளோ துல்லியமாக ஒரு கணக்குப்படி இந்த குரான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு அப்படியே அந்த அலிஃப்லாமின்னா என்னென்னு விளங்காமல் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பிரமிப்பாக இருக்கும். அதே மாதிரி சாதுன்னு ஆரம்பிக்குதா ஒரு சூறா, அதை எடுப்பான். சாது இருக்குல்ல, இந்த சூறாவில் உள்ள சாதெல்லாம் எண்ணி பாருங்கள், அதை கூட்டி பாருங்கள், பத்தொம்போதில் வரும், பத்தொம்போதில் அடங்கும் அப்படின்னு என்ன செய்யறான்னு கேட்டால் அதை சொல்லுவான். யாசின் இருக்கா, யாங்கிற எழுத்தை எண்ணி பாருங்கள், சீன் எண்ணி பாருங்கள். இந்த யாசின் முப்பத்தாறாவது சூறாவில் யாங்கிறது எத்தனை இருக்கிறது, சீன் எத்தனை இருக்குன்னு எண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் அது பத்தொம்போதில் ஒன்று ஒன்று பத்தொம்போதில் வகுப்படும். யா என்பதும் பத்தொம்போதில் வகுப்படும், சீனி என்பதும் பத்தொம்போதில் வகுப்படும் அப்படின்னு என்ன செய்வான்னு சொல்லுவான். அப்போ இந் இது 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 இதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேங்கிறான். இந்த பத்தொம்போது இருக்குங்கிறது என்ன சொல்லுதுன்னு கேட்டால், குர்ஆனே வந்து பத்தொம்போதுங்கிற கணித கட்டமைப்பில் இருக்குது என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த இன்சியல் சூறாக்கள். இன்சியல் சூறான்னு எதையெல்லாம் சொல்கிறான்னு கேட்டால், ரெண்டாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயம், ஏழாவது அத்தியாயம், பத்தாவது அத்தியாயம், பதினொன்றாவது அத்தியாயம், பன்னெண்டாவது அத்தியாயம், பதிமூணாவது அத்தியாயம், பதினாலாவது அத்தியாயம், பதினஞ்சாவது அத்தியாயம், பத்தொம்போதாவது அத்தியாயம், இருபதாவது அத்தியாயம், இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, அப்புறம் முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஆறு, ஐம்பது, அறுபத்தெட்டு. இவ்வளவு சூறாக்களில் என்ன இருக்குது? இன்சியல், அதாவது இந்த இன்சியலுங்கிற எழுத்து உள்ளது இருக்குது. அதாவது அலிஃபுலா மீம், அலிஃபுலா மீம் ரா, ஹா மீம் ஐன் சீன் காஃப், ஹா மீம் தாசீன் யாசீன் வருதுல, இப்படி ஆரம்பிக்கக்கூடிய சூறாக்கள் பட்டியல் இதுதான். இதை எடுத்து போட்டு என்ன செய்யறான்னு கேட்டால், இது ஏன் இப்படி வந்திருக்கிறது தெரியுமா? பதினாலு நூற்றாண்டாக எவனாச்சும் உங்களுக்கு இதை சொன்னானா? யாருக்காவது விளங்குனுச்சா? நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன், எனக்கு இறைவன் சொல்லி தந்திருக்கிறான். எதை வச்சு சொல்லி தந்திருக்கிறான்? எழுபத்தி நாலு முப்பது வசனத்தை வைத்து சொல்லி தருகிறான். அதில் என்ன வருது? அதன் மீது பத்தொம்போது என்று இருக்கிறது. குரானே பத்தொம்போது தாண்டா இருக்குன்னு காட்டுவதற்கு தான் இந்த சூறாக்களில் எந்த எழுத்தை கொண்டு இந்த சூறா ஆரம்பிக்கிறதோ அதை எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே பத்தொம்போதால் வகைப்படும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான்னு கேட்டால் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இதை வந்து நான் தான் கண்டுபிடிச்சதுனால சொல்கிறான். இதுக்கு என்ன செய்கிறான்னு கேட்டால், உதாரணமாக காஃபுங்கிற சூறா இருக்குது, காஃப்னு ஆரம்பிக்கும்ல, அந்த சூறாவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சூறாவில் காஃபுங்கிற எழுத்து ஐம்பத்தி ஏழு தடவை வருது. காஃபுல் குரானில் மஜீதுன்னு ஆரம்பிக்குதுல, அதை எடுத்துக்கிறோமா. எடுத்துக்கிட்டு இந்த காஃப் என்பது ஐம்பத்தி ஏழு தடவை அந்த சூறாவில் இருக்கிறது. ஐம்பத்தி ஏழை வந்து மூணு பத்தொம்போதால் வகுக்கலாம்.
ஐம்பத்தேழு அம் பத்தொம்போது பத்தொம்போதாக பெருக்குனீங்கன்னா மூணு பத்தொம்போது ஐம்பத்தி ஏழு. அப்போ ஐம்பத்தி ஏழு என்பது பத்தொம்போதால் மிச்சமில்லாமல் வகுப்படும். பார்த்தீங்களா அற்புதத்தை பார்த்தீங்களா? இந்த பத்தொம்போதுக்குள்ளே அடங்கி இருக்குங்கிறதுக்கு இவன் என்ன செய்வான்னா இந்த காஃபை வந்து என்ன செய்வான்னு கேட்டால் காட்டுவான். ஆனால் என்ன செய்கிறான்னு கேட்டால் உண்மை என்னன்னு கேட்டால் இவன் அம் அம்புட்டு சூறாவிலையும் காட்டுற உதாரணத்தில் இந்த காஃபுக்கு சொல்கிறான் பாருங்க, அது மட்டும்தான் பத்தொன்பதில் வகுப்படும். இதை காட்டிட்டு இப்படித்தான் எல்லாம் இருக்குன்ட்டு போயிடுவான், பொய் சொல்லுவான். ஒவ்வொரு சூறாவிலையும் இந்த எழுத்து இத்தனை தான் இருக்குன்னு பொய் சொல்லுவான். இப்போ அலிஃபுலாமீம்னு இருக்குன்னு வைங்களேன், அலிஃபுலாமீமில் அந்த பக்ரா சூறாவில் அலிஃப் எத்தனை அப்படின்னு ஒரு பட்டியல் போடுவான், லாமு எத்தனைன்னு ஒரு பட்டியல் போடுவான், மீமு எத்தனைன்னு ஒரு பட்டியல் போடுவான். அது போட்டு என்ன செய்வான்னு கேட்டால் வசனத்தை அது அதுக்கு வந்து ஒரு லிஸ்ட்டாக ஒரு புஸ்தகம் ஒன்று வழி வெளியிட்டிருக்கிறான். அந்த புஸ்தகத்தில் என்ன செய்வான்னு கேட்டால் வசன நம்பரை போட்டு போட்டு செய்வான். ரெண்டு பக்ராவில் ரெண்டாவது வசனத்தில் அலிஃப் என்பது இத்தனை தடவை வசன வசனமாக குறிப்பிட்டு போடுவான். போட்டு ஒரு தொகையை போட்டு இதை பார்த்து பாருங்க வரும்னு சொல்லுவான். ஆனால் நீங்கள் அவன் சொன்னபடி அந்த ஒரு வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வசனத்தில் ஏழு அலிஃப் இருக்குன்னு சொல்லுவானா, அஞ்சு தான் இருக்கும். ஒரு வசனத்தில் பத்து அலிஃப் இருக்கு துணிஞ்சு அடிப்பான். எண்ணி பார்த்தீங்கன்னா பத்து இருக்காது, மூணு அலிஃப் தான் இருக்கும். அப்போ அந்த அந்த பத்தொம்போதால் வகுப்படுற நம்பர் வர்றதை வைத்துக்கொண்டு அதுக்கு தகுந்தவாறு என்ன செய்வான்னா பொய்யை சொல்லியிருக்கான். அந்த புத்தகத்தில் என்னென்னலாம் போட்டிருக்கான் என்பதை வைத்து நெஞ்சிருக்கிறோம் நம்ம. குரான் கணித கட்டமைப்பில் உள்ளதா என்று சொல்லி நம்முடைய குரான் தமிழாக்கத்தில் அந்த ஆர்டிக்கலை கொஞ்சம் முழுசாக சிரமப்பட்டு படிங்க. அதில் ஒவ்வொன்றிலையும் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கான்னு புள்ளி விவரத்தை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு இவன் சொன்னபடி அலிஃப் அத்தனை எண்ணிக்கை இருக்குதாண்டா இல்லை, இவன் சொன்னபடி பக்கராவில் லாமு அந்த எண்ணிக்கையில் இருக்காண்டா கிடையவே கிடையாது, மீமு கிடையாது. அந்த காஃபுக்கு சொல்கிற மாதிரி ஐம்பத்தேழு தடவை காஃபுல காஃபுங்கிறத கொண்டு ஆரம்பிக்கிற சூறா, அந்த சூறாவுக்குள்ள காஃப் என்ற எழுத்து ஐம்பத்தேழு தடவை வருதுங்கிறான். அது ஒன்று மட்டும்தான் உண்மைங்க. பாக்கி எல்லாமே வந்து பொய் பொய்யா சொல்கிறான். யாசின்ல யா எத்தனைங்கிறானா, உதாரணமாக உதாரணத்துக்கு சொல்கிறான் இருந்தா இப்போ ஹாமீம் ஐன் சீன் காஃப்னு இருக்குல்ல, இது என்ன செய்யறான்டா அஞ்சு எழுத்து இருக்குதுல, ஹா மீம் ஐன் சீன் காஃப்னு ஐந்து எழுத்தை கொண்டு ஆரம்பிக்கிறது. இதில் வந்து இந்த ஐ ஐந்து எழுத்துல ஹா மீம் ஐன் சீன் காஃப் இருக்குல்ல, இந்த காஃப் என்பதை மட்டும் எண்ணி பார்த்தா ஐம்பத்தேழு வரும். அப்போ பத்தொன்பது வகுப்படும். இது மாதிரி நாலுக்கு அவன் சொல்லணுமா இல்லையா? அவன் அந்த நாலுக்கு என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். அதை ஹாமீமில் ஹாங்கிற எழுத்து அந்த சூறாவில் ஐம்பத்தி ஒரு தடவை தான் இருக்குது, ஐம்பத்தி ஏழு தடவை இல்லை, அல்லது பத்தொம்போதுடைய பன்மடங்காக இருக்கவே இல்லை. அப்போ ஹாமீம் ஐன்சீன் காஃப்னு அஞ்சு இருக்கிறது. இந்த காஃப் என்பது மட்டும் அந்த சூறாவில் ஐம்பத்தி ஏழு தடவை வந்திருக்கிறது. ஹாவும் அது மாதிரி வந்திருக்குதா அல்லது ஐம்பத்தி ஏழுலையோ இப்படி பத்தொம்போதால் பெருக்கும் வகையில் வந்திருக்குதான்னு கேட்டால் ஹாங்கிறது வந்து ஐம்பத்தி ஒரு தடவை வந்திருக்குது. அப்போ பத்தொம்போதால் இது கட்டமைக்கப்படலன்னு தெரிஞ்சு போச்சா? அதுக்கு அடுத்தது மீம்ங்கிறது இருக்குல்ல, மீம் எண்ணி பார்த்தீங்கன்னா ஹா மீம் ஐன் சீன் காஃபுங்கிற அந்த சூறாவில் மீம் எண்ணி பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு தடவை இருக்கிறது.
அது பத்தொன்பதால் வகுப்படாது. மீம் வந்து ஹாமீம் ஹாமீம் ஐன்சீன் காஃபில் மீம் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு தடவை அந்த சூறாவுக்குள்ளே இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு வந்து பத்தொம்போதால் வகுப்படவே செய்யாது. ஹாமீம் அப்புறம் ஐனு, ஐனு என்பது மொத்தம் தொண்ணூற்றி எட்டு தடவை வந்திருக்கிறது. தொண்ணூற்றி எட்டும் பத்தொம்போதால் வகுப்படாது. அதுக்கப்புறம் வந்து சீன்கிற எழுத்து இருக்குது, அது ஐம்பத்தி மூணு தடவை வந்திருக்குது, அதுவும் பத்தொன்பதால் வகுப்படாது. அப்போ ஹாமீம் ஐன்சீன் காஃபை எடுத்துக்கொண்டு என்ன செய்வான், அந்த நாளையும் பேச மாட்டான், காஃபை மட்டும் காட்டுவான். ஹாமீம் ஐன்சீன் காஃபை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது காஃபை உதாரண உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோமா. அந்த காஃபை எடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு தடவை வருதா பாருங்க, ஐம்பத்தேழு வந்திருக்குது, ஐம்பத்தேழு பத்தொன்பதால் வகுப்படுது. அதனால ப கட்டமைப்பு இப்படித்தான் எல்லாம் இருக்குன்னு போயிடுவான். அப்படி அப்படி சொன்னீங்கன்னா அந்த அஞ்சையும் காட்டணுமா இல்லையா? ஹா எத்தனை இருக்குது, பத்தொன்பதில் வகுப்படலை. மீம் எத்தனை இருக்குது, பத்தொன்பதில் வகுப்படலை. ஐன் எத்தனை இருக்குது, பத்தொன்பதில் வகுப்படலை. சீன் எத்தனை இருக்குது, பத்தொன்பதில் வகுப்படலை. அப்போ வகுப்படாத ஒன்றை என்ன செய்வான்னு கேட்டால் இது மாதிரி சொல்லுவான். யார் வேலை மெனக்கிட்டு என்ன போகிறாங்கன்னு தைரியத்தில் என்ன செய்யலாம், இதை எடுத்துவான். இப்போ இன்னொரு இன்னொரு உதாரணமாக எடுத்துக்கிட்டால் என்ன செய்யலான்னு கேட்டால், அந்த ஹாமி மைன்சீன் காஃப்லையே அது என்ன செய்யலான்னு கேட்டால் முதல் இரண்டு எழுத்தை விட்டுருவான். ஹாமீம் ஐன் சீன் காஃப் இருக்குல்ல, ஹாமீமத்துக்கு தனியாக வச்சிட சொல்லிடுவான். வச்சுட்டு நீங்கள் காஃபு மட்டும் பார்க்கக்கூட ஐன் சீன் காஃபை பாருங்கம்மா. எப்படி பார்க்கணும்? ஐன் சி ஐனுண்டா ஐனு பத்தொம்போது வகுப்புற அளவுக்கு இருக்கணும். சீன் என்றால் சீன் என்பதே பத்தொம்போது வகுப்புற அளவுக்கு இருக்கணும். அப்படி இல்லாமல் இல்லைன்னு சொல்லணும் என்ன செய்யறான்னு கேட்டால் அப்படி பார்க்காதீங்க, ஐனு சீனு காஃப் இந்த மூணையும் எடுத்துக்கிறங்க. ஏன்டா அஞ்சு லடா இருக்கு, என்ன மூணு எடுக்கிற, பத்தொன்பது வருவதற்காக தான் செய்கிறேங்கிறான். அடே ஒவ்வொரு எழுத்தும் பத்தொம்போதில் இருக்கும்னு அப்படி சொல்லு, அல்லது அதில் உள்ள எல்லா எழுத்தையும் கூட்டி பார்த்தா பத்தொன்பது வரும்னா ஹாமீம் ஐன் சீன் காஃபில் ஹாமீம் எதுக்கு விட்ட? ஹாமீம் ஹா எத்தனை மீம் எத்தனைன்னு சேர்க்கணுமா இல்லையா? ஹாமீம் ஐன் சீன் காஃபில் வந்து காஃபுக்கு பத்தொன்பதுக்கு ஆதாரம் காட்டிடுவான். அப்புறமேலு மித்த நாளுக்கு வரலையான்னு கேட்கும்போது அப்படி பார்க்கக்கூடாது, ஐனு சீனு காஃபு மூணையும் கூட்டுங்காமா. இப்போ நீ மூணை சேர்த்து எப்போ மொத்தம் அஞ்சு எழுத்துல இருக்குது ஹாமீம்னு இருக்க, அந்த ஹாமீமை ஏன் சேர்க்கல? அவ்வளோதான், சேர்த்தானே வராது, கணக்கு வராது. அப்படி செய்கிறான். அதே மாதிரி வந்து சாதுன்ற அத்தியாயம், சாதுங்கிற எடுத்துக்கிறோம், இது முப்பத்தெட்டாம் அத்தியாயம். இதில் வந்து சாதுன்னு ஆரம்பிக்குதுல, இந்த சாதுல வந்து காஃபுக்கு சொன்ன மாதிரி சாதுங்கிற சூறாவில் அந்த சாதுங்கிற எழுத்து பத்தொம்போதால் வகுப்புற அளவுக்கு இருக்கணுமா இல்லையா? இருபத்தி ஒம்பது தான் இருக்குது அதில் மொத்தமே. சாதுங்கிற சூறாவில் சாதுங்கிற எழுத்து மொத்தம் இருபத்தி ஒம்பது தான் இருக்குது. இருபத்தி ஒம்பது பத்தொம்போதில் வகுப்படுமா? இது ஒரு வராது. அதுக்கு என்ன செய்வான்னு கேட்டால் அப்புறம் அலிஃப் அந்த நம்பர் போடும்போது பொய் நிறைய சொல்லுவான். இவ்வளோ பெரிய புக்கு போட்டிருக்கிறான், கணக்கு நோட்டு மாதிரி புக்கு அக்கௌண்ட்லாம் எழுதுவோம்ல, அந்த மாதிரி ஒரு புக்கு ஒன்று போட்டிருக்கிறான். அந்த புக்கெலாம் வந்து இப்போ தமுக ஆஃபீஸில் இருக்கும்போது என் கையில் இருந்துச்சு, இப்போ அவங்கள்ட்ட இருக்குதா இல்லையான்னு தெரியலை. அந்த புக்கை வச்சு தான் ஒற்றுமைங்கிற பத்திரிகையில் வந்து இது குறித்து நான் தொடராக எழுதிட்டு வந்தேன். எழுதி ஒவ்வொன்று ஒவ்வொரு இதெல்லாம் என்னென்ன செஞ்சான், அலிஃபுலாம் மீமில் என்ன பொய் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு கேட்டால், அலிஃபு எத்தனை இருப்பதாக சொன்னானோ அத்தனை அலிஃபு இல்லை, லாம் எத்தனை இருக்குன்னு சொன்னானோ அத்தனை இல்லை, மீம் எத்தனை இருக்குன்னு சொன்னானோ அத்தனை இல்லை என்பதை நெஞ்சிருக்கிறேன். நான் சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் நான் வந்து நிரூபித்திருக்கிறேன். அப்போ இவன் நபிங்கிறான்ல, தன்னை நபிங்கிறான்ல, நபிக்கு என்னப்பா ஆதாரம் அப்படின்னு சொன்னால், இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், அப்ஜதுன்னு ஒரு கணக்கு வச்சுக்கிறாங்க. யூதர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அலிஃபுண்டா ஒன்று, பேண்டா ரெண்டு, ஜீமுண்டா மூணு. அவங்கள்ட்ட இதே எழுத்து அரபிலையும் இருக்கு. அரபியில் உள்ள எல்லா எழுத்துக்கள்லாம் ஹிப்ரு மொழியிலையும் இருக்கிறது. அவன் ஹிப்ரு மொழி வரிசை மாறும். அலிஃபு பே தேன்னு சொல்லுவோம் நம்ம, அவன் தே சொல்ல மாட்டான், ஜீமு தாலுமா அப்ஜதுங்கிறோம்ல, அலிஃபு பே ஜீமு தாலு ஹவ்வசு ஹே வாவு ஜேன்னு இந்த ஆர்டர் மாறி வரும். அந்த மாதிரி அப்ஜதுங்கிற அப்ஜது கணக்குன்னு இதுக்கு பேர். அது யூதர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அலிஃபுண்டா ஒன்று, பேண்டா ரெண்டு, ஜீமுண்டா மூணு, தால்ண்டா நாலு, ஹேண்டா அஞ்சு, வாவுண்டா ஆறு, ஜேண்டா ஏழுன்னு சொல்லி ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பர் கொடுப்பாங்க அப்ஜது கணக்கில். இது யூதன் கணக்கு. இதை எடுத்துக்கிட்டு நம்ம கிறுக்கு போயிடும். நம்ம ஆலிம் சாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், இந்த மாய மந்திரம் தாயத்து போடுவதற்கு அப்ஜது கணக்கு போட்டு நம்பர் கூட்டு கூட்டுவாங்க. அந்த பிஸ்மில்லாவும் அதில் உள்ளதுதான். எழுநூற்றி எண்பத்தாறுங்கிறான்ல, பேக்கு இத்தனை சீனுக்கு இத்தனைன்னு அரபியில் நம்பர்லாம் கிடையாது. யூதன்ட்ட தான் இருந்துச்சு, ஹெப்ரு மொழியில தான் இருந்துச்சு. அந்த நியூமராலஜியில் வச்சுருந்தாங்க. அதை காப்பி அடிச்சு என்ன செஞ்சாங்கன்னா, இதை பிஸ்மில்லாவுக்கு நம்பரை போட்டு கூட்டுறாங்க. பேக்கி ரெண்டுன்னு உனக்கு எவன்டா சொன்னா, அதுக்கு நம்பர் யார் அவனுக்கு கொடுத்தா? அது யூதன் கொடுத்தான். அப்போ யூதன் கொடுத்த நம்பர் அடிப்படையில் நினைச்சிட்டாங்கன்னா எழுநூற்றம்பத்தாறு சொன்னாங்கல்ல, அதை மார்க்கம்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறான்னு கேட்டால், அப்ஜது கணக்கை பாருங்கள். இப்போ ரஷாத் ஹலீஃபா இருக்கா, இப்படி தன்னை ரசூல் நேர்மி தன்னை தூதர் நே நிரூபிக்கிறான். எப்படி நிரூபிக்கிறான்? ரஷாத் என்பதில் ரே இருக்குது, ஷீன் இருக்கிறது, அலிஃப் இருக்கிறது, தால் இருக்கிறது. இது வந்து இது இதனுடைய நம்பர் என்ன என்று பாருங்கள். என்னன்னு கேட்டால், ரேக்கு வந்து இரநூறு. அப்ஜது கணக்கு யூதன் கணக்கு பிரகாரம் ரேக்கு வந்து ரஷாதில் ஒரு ரா இருக்குல்ல, ராக்கு வந்து இரநூறு நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷீனுக்கு வந்து முந்நூறு, முந்நூறு ஆச்சா. அப்புறம் வந்து ரஷாது அலிஃபு இல்லை, அலிஃபுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் தாலுக்கு நாலு. அப்போ முந்நூறு இரநூறு ஒன்று நாலு. ரஷா ரஷாத் என்பதுடைய நம்பர் ஐநூற்றி அஞ்சு. ஒரு ரசூலை நியமிக்கிறான், நிரூபிக்கிறான். எப்படி நிரூபிக்கிறான்? என் பேர் ரஷாது ஹலீஃபா, ரஷாதுக்கு அப்ஜது கணக்கு என்ன அப்படிங்கிறான். அப்ஜது கணக்குக்கு இஸ்லாத்துக்கு என்னடா சம்பந்தம்? அது நீங்கள் இஸ்லாம் ஆக்குனதுனால வந்தவனை இந்த பயல் உட்காந்துக்கிட்டு அப்ஜது கணக்கில் போட்டு மாயமந்திரம் செஞ்சு ஆலிம் சாக்கள் வழிகெடுத்து வச்சு நம்ப வச்சிருந்ததுனால அதையே பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சி என்ன பண்ணுறான்னா, ரஷாது என்றால் ரேக்கு இரநூறு, ஷீனுக்கு முந்நூறு, அலிஃபுக்கு ஒன்று, தாலுக்கு நாலு, ஆக மொத்தம் ஐநூற்றி நாலு. ரஷாதுக்கு ஐநூற்றி நாலு ஆச்சா. அதுக்கடுத்து ஹலீஃபா எடுத்துக்கிறான். ஹலீஃபாவில் ஹாவுக்கு அறநூறு, லாமுக்கு முப்பது, யாக்கு பத்து, ஃபாக்கு எண்பது, ஹாக்கு அஞ்சு, ஆக மொத்தம் எழுநூற்றி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்கிறான். அப்போ எழுநூற்றி இருபத்தஞ்சி ஐநூற்றி அஞ்சு ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. என் பேருடைய நம்பர் ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுன்னு முத காட்டுறான். கேட்டால் ரெண்டாவது சூறாவில் நூற்றி பத்தொம்போதாவது வசனத்தில், பக்கராவில் நூற்றி பத்தொம்போதாவது வசனத்தில் என்ன சொல்கிறான்னு கேட்டால், நம்ம ஒரு தூதர் அனுப்பணும், உம்மை சத்தியத்துடன் தூதராக அனுப்பியுள்ளோம்னு இருக்குல்ல, அது என்னையை தான் குறிக்குதுங்கிறான். உம்மை சத்தியத்துடன் தூதராக அனுப்பியிருக்கிறோம்னு ஒரு வசனம் இருக்குது பக்கராவில் நூற்றி பத்தொம்போதில். இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், இது என்னைத்தான் குறிக்குதுங்கிற என்ன ஆதாரம் தெரியுமா? என்னுடைய நம்பர் என்னங்க?
வந்து ஐநூற்றி அஞ்சு ரஷாதுக்கு, ஹலீஃபாவுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சாச்சா, இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு நம்பர் வந்துச்சுல, அந்த நம்பரோட ஒரு நூற்றி பத்தொம்போதை கூட்டுங்க அப்படிங்கிறான். எதுக்கு நான் நூற்றி பத்தொம்போது கூட்டணும்னு கேட்டால், நூற்றி ப பத்தொம்போதாவது வசனத்தில் தானே உம்மை தூதர் அனுப்பியிருக்கிறோன்னு வருது. இந்த உம்மை தூதர் அனுப்பியிருக்கிறோங்கிற அந்த வசனம் நூற்றி பத்தொம்போதாவது நம்பர். அதனால் என்ன செய்ய, என் பேருடைய நம்பர்னு ஒரு டோட்டல் சொன்னான் பாருங்க, ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. என் பேருடைய நம்பர் ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுன்னு முத காட்டுறான். ஒரு நூற்றி பத்தொம்போதையும் கூட்டுங்க அப்படிங்கிறான். நூற்றி பத்தொம்போது ஏன்டா கூட்டணும்னு கேட்டால், நூற்றி பத்தொம்போதாவது வசனத்தில் தானே உன்னை தூதர் ஆக்கியிருக்க நல்லா சொல்கிறான், அதனால ஒரு நூற்றி பத்தொம்போது சேர்த்துக்கிறங்க. அப்போ என்ன ஆயிரம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது. இப்போ இதை வகுத்து பாருங்க, பத்தொம்போது வருங்கிறான். அதனால நான் தூதருங்கிறான். இவனுக்கு இவன் என்ன இவன் எந்த கணக்கில் வைக்கிறது? ஆயிரத்தி இரநூத்தி முப்பது அவனுடைய நம்பர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுனால இப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டால், இதில் வந்து நான் நான் இறை தூதருங்கிறதுக்கு ஆதாரம் வந்து பத்தொம்போதாவது வசனத்தில் தான் இது இருக்கிறது. நம்முடைய தூதர் வந்து விட்டார்னு அந்த பத்தொம்போதை கொண்டாந்து இதில் கூட்டுங்க. கூட்டினீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது வரும். இது பத்தொம்போதில் வகுப்படாது. இப்போ சொல்லி பார்த்தான், அந்த டோட் அவன் பேருடைய நம்பரும் பத்தொம்போதில் வகுப்பட மாட்டேங்குது. இந்த பத்தொம்போதாவது சூறாவுக்காக வேண்டி பத்தொம்போதாவது வசனத்துக்காக வேண்டி ஒரு பத்தொம்போதை கூட்டினா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, இதுவும் பத்தொம்போதில் வகு வகுப்படாது. அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒரு அஞ்சை கூட்டுங்கிறான். எதுக்குடா அஞ்சு அஞ்சு ஏண்டா கூட்டணும்? அஞ்சை கூட்டினா இருபது பத்தொம்போதில் வகுப்படும். பத்தொம்போதில் வகுப்படாமல் இருக்குது. அப்படி செஞ்சியும் கூட பத்தொம்போதில் வகுப்படலை. ஏன்டா அஞ்சை கூட்டணும்னு சொன்னால் அஞ்சாவது சூறாவில் தான் இருக்குது. அஞ்சாவது சூறாவில் பத்தொம்போதாவது வசனமாக இருக்கிறதுனால அவன் பேரோட பத்தொம்போதையும் கூட்டணுமா. அவன் பேருடைய நம்பருக்குள்ள இரநூத்தி எண்பது ஆயிரத்தி இரநூத்தி எண்பது, அதனோட ஒரு பத்தொம்போதையும் கூட்டணுமா. பத்தொம்போதில் வகுப்படாது. அதோட அஞ்சாவது சூறாவில் இருக்கிறதுக்கா ஒரு அஞ்சை கூட்டுங்கிறான். அப்போ முதல்ல உள்ளதுக்கு பக்கராவில் இருக்கிறதுக்கான ரெண்டை கூட்ட சொல்லணும்னு கூட்ட சொல்ல மாட்டான். நூற்றி பத்தொம்போதை சேர்க்கணும்பான அதில் நூற்றி பத்தொம்போதை மட்டும் எடுத்துக்கிறோம், சூறா சூறா நம்பர் எடுக்க மாட்டான். பத்தொம்போது வந்துருச்சுல, வ வந்துச்சுன்னா விட்டுருவான், வராட்டி எதையாவது போட்டு பத்தொம்போது ஆக்குவான். இதில் இருந்து என்ன வழங்குதுன்னு கேட்டால், நான் தான் வந்து தூதர், கரெக்டாக வந்து என் பேருக்கு அந்த பத்தொம்போதாவது வசனத்துக்கு அஞ்சாவது சூறாவுக்கும் நம்பரை போட்டு கூட்டினீங்கன்னு சொன்னால் அந்த தொகை பத்தொம்போதால் வகுப்படும். பத்தொம்போதில் வகுப்பட்டால் என்ன அர்த்தம்? பத்தொம்போதால் வகுப்படக்கூடியதை கண்டுபிடிச்சவன் நான் தான், நான் தான் இறை தூதர் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னு கேட்டால் வருது. நபிகள் நாயகம் சொன்னதுல எந்த ஒரு இதுவுமே கூட்டலை, இவங்க குறைக்கலை. கடைசியில் இவனை சுட்டு கொண்டு விட்டாங்கன்னு வைங்களேன், இந்த ரசாது கலிபாங்கிறவன் சுட்டு கொல்லப்பட்டான். அப்போ இவன் வந்து யூதர், அதனால் வந்து மிர்சா குலாம்ங்கிறவனு தூதர் கிடையாது, அதுக்குரிய ஒரு வேலையும் செய்யலை. இவனும் தூதர் கிடையாது. ரெண்டு பேரும் பைத்தியக்காரனா இருந்திருக்கானுவோ. ரெண்டு பேருமே மர கலண்டவங்களா இருந்திருக்காங்க. மர கலண்டவனை வந்து பெரிய ஜீனியஸ் மாதிரியும் பெரிய அறிவாளி மாதிரியும் இவங்க நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் புதுசாக ஏதாவது வந்தால் போதுமா, புதுசாக இருக்குல்ல, யாரும் சொல்லாத இருக்குல்ல. ஐம்பத்தொம்போது பத்தொம்பது ஐம்பத்தேழு பத்தொம்பது வகுப்படுதுன்னு வகுப்பட்டானு வகுப்பட்டாட்டி என்னடா வகுப்படுறதுலையா ஒரு போதனை இருக்குது? ஒரு மனிதன் நேர்வழி அடைவதற்கு இதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்குது? ஒரு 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 நம்பர் வந்து எந்த ஒரு பெரிய நம்பராக இருந்தாலும் எத்தனையும் ஆயிரத்தி இரநூத்தி எண்பதுன்னு சொன்னால் அது பத்துலேருந்து தான் வகுப்படும்.
ரெண்டுலேயும் தான் வகுப்படும். அப்போ எந்த ஒரு நம்பராக இருந்தாலும் என்ன செய்யும், பல நம்பர்களில் வகுப்படக்கூடியதாக தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி அந்த அந்த கூட்டத்தை சந்தித்து உன்னுடைய அந்த ரசாது கலீபா வந்து அந்த புக்கில் வந்து இப்படி எழுதியிருக்கானா, நீ இப்போ எடுத்து காட்டுற அதில் அப்படின்னு கேட்கணும். நீ சொன்னபடி எண்ணி காட்டுன்னு கேட்கணும். எண்ணி காட்ட முடியாது. அப்போ அதனால் வந்து இருக்கிற நம்ம சொல்லியிருக்கிறோம். என்னதான் சொன்னாலும் உட்காந்து படிக்கிறதுக்கு நிறைய பேர் என்ன செய்ய மாட்டாங்க, தேட மாட்டாங்க என்ற காரணத்திற்காக அவன் நம்பரில் பத்தொம்போதில் வகுப்படுதுன்னு எதுல எல்லாம் பொய் சொல்லியிருக்கிறானோ அந்த லிஸ்ட்டை மட்டும் ஒவ்வொரு விஷயமாக வாசித்து வாசித்து உங்களுக்கு தனி வீடியோவாக போட்டிருக்கிறோம். அதை வந்து அந்த ஃபஸ்ட்டு கமாண்டில் உங்களுக்கு அதை வந்து லிங்காக இருக்குது, அதை பார்த்துக்கிறங்க. உட்காந்து படிக்க டைம் இல்லாட்டா கூட அவன் எந்தெந்த இதுலலாம் அந்த பத்தொம்போதில் வருதுன்னு சொல்கிறானோ அப்படி பத்தொம்போதில் வரலை அப்படிங்கிறத நீங்கள் ஆதாரத்தோடு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி அதை ஒரு தனி இணைப்பாகவே உங்களுக்கு போட்டிருக்கிறோம். அதில் உங்களுக்கு என்ன செய்யும், கூடுதலான தெளிவு கிடைக்கும். இதிலே உள்ள தெளிவு கிடைச்சிட்டாலும் அதில் கூடுதலான தெளிவு கிடைக்கும். ஏன்னா ஒரு ஆவணமாக இருக்கணும். இன்னும் நிறைய பேர் கேட்பாங்க இவனை பற்றி. அப்போ இந்த நம்பரத்துக்கு அனுப்பி விட்டுறலாம்ல. அதுக்காக வேண்டி அதை வீடியோ பதிவாக தனி வீடியோவாக ஒரு சகோதரர் மூலமாக அதை வாசிக்க சொல்லி அதை ரெக்கார்டு பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கிறோம். அந்த விஷயத்தை விளக்கி பேசுவார். அதை தனி லிங்கில் பார்த்துக்கிறங்க. இதுலேயே நேரம் அதிகமாகிட்டதுனால அதிக கேள்விகள் எடுக்க முடியல. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரத்தில் அதிகமான கேள்விகள் எடுத்துக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.